இந்தியாவோட இதயம் அப்படின்னு சொன்னா பாம்பே சொல்லலாம் மும்பை சொல்லலாம் பொலிட்டிக்கல் கேபிட்டல் டெல்லி பைனான்சியல் கேபிட்டல் பாம்பே எனக்கு பாம்பேல வந்துட்டு எனக்கு வந்து அம்பானி அவர்கள் டாடா அவர்கள் வந்து நெருங்கி பேசி அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் அவங்க கூட சாப்பிட்டு பழக சந்தர்ப்பங்கள் எனக்கு எனக்கு கிடைச்சது அதே மாதிரி வந்து டெல்லியில வந்து பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவ் இருந்து வாஜ்பாயில இருந்து இப்போ மோடி வரைக்கும் அவரு கூட வந்து உட்கார்ந்து காப்பியும் சாப்பிட்டு டிஃபன் சாப்பிட்டு சாப்பிட்டு பேசுற பக்கம் கிடச்சது இந்த ரெண்டு இடத்துலையும் நாங்க பார்த்தீங்கன்னு சொன்னா டாட்டா ஆகட்டும் இல்லை அம்பானி ஆகட்டும் இல்லை மினிஸ்டர்ஸ் ஆகும் அவங்க இருக்கலாம் வந்து மெயின் வந்து அவங்களுடைய பர்சனல் மேனேஜர்ஸ் பர்சனல் அட்வைசர்ஸ் அவங்க எல்லாமே செவன்டி டு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தமிழாளர் தான் இருப்பாங்க ஓத் பாம்பேலையும் சரி டெல்லிலையும் சரி நான் அவங்க கிட்ட கேட்டேன் ரெண்டு பேரும் கேட்டேன் எப்படி இது நீங்க தமிழ் வச்சிருக்கீங்க வச்சுருக்கீங்கன்னு அவங்க சொன்னாங்க தமிழ் தமிழிஸ் புதுசாதிங்க நல்லா உழைப்பாளிங்க நன்றி உள்ள அவங்க

நீங்கள் அங்கேலாம் வந்து இப்போ உங்களுக்கு எல்லாம் வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு மேலே இருக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபை இயர்ஸ் ஆகிருக்கும் நீங்கள் அங்கே வந்து உங்கள் பசங்க கூட ஒரு பதினஞ்சு இருபது சவால்களும் இருக்கும் இன்னொரு பத்து வருஷத்தில் வந்து அவங்களுக்கு சுலா கல்யாணம் பண்ணி கொடுத்து இது ஆனால் உங்க உங்கள் வந்து முடிச்சு போகுது மறுபடியும் அங்கேயே நீங்கள் ஒரு ஒட்டிட்டு இருக்காது நல்லா இருக்காது உங்களுக்கும் வேதனையா அவங்களுக்கு கஷ்டம் அதனால இந்தியா வந்து இப்போவே வந்து வந்து நீங்கள் பொருந்த இடம் இல்லைனா உங்கள் கிராமம் இல்லைன்னு உங்கள் டவுனு அங்கே வந்து ஒரு நல்ல வீடு இப்போ வாங்கி வச்சுருங்க உங்கள் கடமையில்லாத முடிச்ச பிறகு நீங்கள் வந்து இங்கே வந்துடுங்க அப்புறம் பழமொழிக்கிறீங்க பசங்களுக்கு பெரியவங்க சொன்னது பிச்சை எடுத்தாலும் உள்ளூரில் பிச்சை எடுக்கக்கூடாது வெளியூரில் தான் பிச்சை எடுக்கணும் செத்தாலும் வெளியூரில் சாகக்கூடாது உள்ளூரில் தான் சாப்பிடணும் ஸோ உங்கள் கடமையில்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்து இந்தியா ஜெஸ்ட்டிங்க வந்துடுங்க இந்தியா சந்தோஷமாக இருந்து இங்கே போனால் அந்த பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடங்கள் காலேஜ் நீங்கள் அந்த அந்த நடுமாடு நடு இடங்கள் அதெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து அப்போ எல்லாம் சைட் அடிச்சிட்டா அந்த பொண்ணுங்க எல்லாம் சாரி அந்த கேள்விங்க தான் இங்கே இருக்காங்க இதாக சார் அவங்கள போய் பார்த்து சந்தோஷமா ஹாப்பியாக போகிற காலத்தில் சந்தோஷமாக ஹாப்பியாக ரிஸ்டிக் இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சின்ன ஒரு ஒரு அபிப்பிராயம் அண்ட் ஒரு முக்கியமான ரிஸ்டிங் விஷயம் கம்ப்ளீட்லி நான் நான் வந்து ஐ மீன் நான் ப்ராக்டிஸ் பண்ணணும் நான் சொல்றேன் நான் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆச்சு இல்லை உங்களுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய ஆதரவாக ಇನ್ನೊಸೇ ಮಾಲ್ ಅಡ್ಜಾಪ್ಟ್ ರಿಕನ್ಸನ್ ಆನ್ಲಿ ಉಂಗಲ್ ಎಡ್ವಾನ್ ಒಬಳೆ ಆದರ ಯಾ ಹೈ ಸಂತೋಷವಾಗಿ ಇರಕ್ಕೆ ಅದಕ್ಕೆ ತರಂತೆ ಒಂದು ಲೈಫ್ ನಲ್ಲಿ ಬಂದಿಟ್ ಅಡ್ಜಸ್ಟ್ ಅಡಾಪ್ಟ್ ಅಕಮೋಡೇಟ್ ವರ್ಮಲ್ ತಕ್ಕೆ ಮುಟ್ಟು ಕೊಡಕಾಗೆ ಈಗೋ ವೆ ಕ್ರಾಶ್ ಅಡ್ಜಸ್ಟ್ ಅಕಮೋಡೇಟ್ ಅಂಡ್ ಅಡ್ಜಸ್ಟ್ ಅಡಾಪ್ಟ್ ಅಕಮೋಡೇಟ್ அட்ஜஸ்ட் அடாப்ட் அகாமடேட் சந்தோஷமா இருக்கீங்க ஆஃபீஸில் சேம் அட்ஜஸ்ட் அடாப்ட் அகாமடேட் சந்தோஷமா இருக்குங்க வாழ்க்கையில் இது மூணு விஷயம் நீங்கள் செஞ்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட பேசுறது இன்னும் வந்து விடியா பேசினதுக்கப்புறம் சாமியை வந்து வச்சு பாருங்க ஏன்னா கமல்ஹாசன் பாட்டு ஹிட் பாட்டு எல்லாம் வந்து அவர் வந்து இன்னும் வாங்கி பாடணும் ஏன்னா கமல்ஹாசன் தான் ஒரு ஹிட் சாங்ஸ் ஏதோ அவர் கொடுத்தாருங்க எனக்கு அவரோட ஹிட் சாங்ஸ் ஏதோ ஒரு கொடுக்க மாட்டாங்க முதல்ல கொடுத்தாங்க செவன்ட்டீஸ்ல பொதுவாக மனசு தங்கம் ராம ராமனை ஆண்டாலோ ராமனை ஆண்டாலும் அதுக்கப்புறம் அப்படியே அவர் பொடி வந்து கமல் பங்கு யா என்ன தேவரம் மன என்ன பாட்டு கம்ப்ளீட்லேயே வந்து எடுப்பாங்க என்ன பாட்டு அதுக்கப்புறம் நாயகன் யார் அடிச்சாலோ இதெல்லாம் பாட்டு ஒன்னும் அதுவும் சொல்ல முடியாது என்ன எனக்கு கமல் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாட்டுங்க கொடுறாங்க அதனால டிஃப்ரெண்ட் சாங்ஸும் கொடுப்பாங்க சாரி இன்ட்ரோட் பண்ணிட்டேன் ரொம்ப என்ன பேசுனது ரொம்ப சந்தோஷம் சுவாமி தொடரட்டும்ிசை கச்சேரி ரொம்ப நன்றி வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ் வாழ்க தமிழ் மக்கள் வாழ்க அமெரிக்கா வாழ்க இந்தியா ஜெய்ஹிந்த் வணக்கம்